வா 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 ஜெயிலர் திரைப்படத்துக்கு என்ன நடந்துச்சோ அதே தான் வந்து இப்போ raayan திரைப்படத்துக்கும் நடந்திருக்கு. இது வந்து DANUSH ரசிகர்களுக்கும் DANUSHுக்கும் வந்து ஒரு கிடைத்த ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம் அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். இது வரைக்கும் வந்து DANUSH வந்து எத்தனையோ திரைப்படங்கள் பண்ணியிருந்தாலுமே raayan திரைப்படத்துக்கு கிடைத்த அங்கீகாரம் மாதிரி DANUSHக்கு வந்து கிடைக்கல. இதை பற்றி டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். raayan இந்த திரைப்படம் DANUSH அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான திரைப்படமாக இருந்துச்சு. ஸோ இது வந்து DANUSH அவர்களுக்கு ஐம்பதாவது திரைப்படம். அவரே வந்து படத்தை வந்து டைரக்ட் பண்ணி இயக்க இயக்கி நடித்திருந்தாங்க. அதனாலே இந்த படத்துக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. பொதுவாக DANUSH அவர்கள் திரைப்படம் தான் DANUSH ரசிகர்களுக்கு பெரும் எதிர்பார்ப்பு இருக்கும். ஆனால் இந்த திரைப்படம் அந்த மாதிரி இல்லாமல் ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவுக்கே பெரும் எதிர்பார்ப்பு இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட்டே ரிலீஸ் ஆன உடனே இந்த படத்தை பார்க்க வந்து ஒட்டுமொத்த தமிழ் சினிமா அஜித் ரசிகர்கள், விஜய், கமல் அந்த மாதிரி வந்து எல்லா ரசிகர்களும் போய் படத்தை வந்து பார்த்தாங்க. படத்தை பார்த்துட்டு படம் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி கம்ப்ளீட்டான பாசிட்டிவான விமர்சனம் raayan திரைப்படத்துக்கு. யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு ஃபஸ்ட் டே கலெக்ஷனும் அது இருந்துச்சு. நாளுக்கு நாள் வந்து இந்த திரைப்படத்தோட கலெக்ஷனும் வந்து இன்க்ரீஸ் ஆச்சு. இது வரைக்கும் வந்து இந்த திரைப்படம் வந்து நூற்றம்பது கோடிக்கு மேலே வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது ஒரு மிகப்பெரிய கலெக்ஷன் அப்படின்னு சொல்லப்படுகிறது. தயாரிப்பு நிறுவனத்துக்கு வந்து இது மிகப்பெரிய ப்ராஃபிட் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதாவது இந்த படத்தோட பட்ஜெட்டை வந்து வெறும் வந்து எழுபது கோடி தான். ஆனால் கலெக்ஷன் வந்து நூற்றம்பது கோடி. அதாவது பட்ஜெட்டை விட வந்து ரெண்டு மடங்கு எக்ஸ்ட்ரா வந்து இந்த திரைப்படம் வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லி கலாநிதி மாறன் செம ஆப்பிள் இருக்காங்களாம். இந்த ஒரு ஹாப்பினஸ் வந்து வெளிப்படுத்துவதற்காக ஜெயிலர் படம் படம் வெற்றி அப்போ வந்து ஜெ ஜெயிலர் படக்குழுவுக்கு வந்து கலாநிதி மாறன் டேரெக்டாக அவங்க வீட்டுக்கு சென்று செக்கும் அதுக்கப்புறம் ஒரு லக்ஸுரியான காரும் வந்து வாங்கி கொடுத்தாங்க. நெல்சன் திலீப் குமார், அதுக்கப்புறமா வந்து அனிருத், அதுக்கப்புறமா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், இவங்க மூணு பேத்துக்கும் வந்து வாங்கி கொடுத்தாங்க. அதே மாதிரி தான் வந்து raayan திரைப்படத்துக்காக DANUSH அவர்களுக்கு ரெண்டு ரெண்டு செக் வந்து கொடுத்துருக்காங்களா. ஒன்று வந்து டேரக்ஷனுக்காக வந்து சூப்பராக அந்த செக் வந்து கொடுத்துருக்காங்களா. அதுக்கப்புறமா DANUSH அவர்களோட ஆக்டிங்காக வந்து செக் வந்து கொடுத்துருக்காங்களா. டேரெக்டாக வந்து அவங்கள வந்து அந்த ஆஃபீஸ்க்கு கூப்பிட்டு இந்த ஒரு செக் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதை வந்து தன்னோட ட்விட்டர் பேஜ்லையும் வந்து அறிவித்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கலாநிதி மாறனும் சன் பிக்சர்ஸும் வந்து செம ஆப்பிள் இருக்காங்களாம். ஏன்னா வந்து raayan திரைப்படம் அடுத்தடுத்து பல விருதுகளுக்கு வந்து நாமினேட் வந்து ஆகியிருக்கா. முக்கியமாக raayan திரைப்படத்தோட ஸ்க்ரீன் பிளேவை வந்து ஆஸ்கார் லைப்ரரியில் வை வைப்பதற்கு அங்கீகாரம் வந்து கொடுத்துருக்காங்க. அதுவே வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ அமேசான் பிரைமில் ஓடிடி தளத்தில் இன்னைக்கு வந்து raayan திரைப்படம் வந்து வெளியாகிறது. ஸோ ஓடிடி தளத்துலேயும் வந்து raayan திரைப்படம் பல பயங்கரமான ஒரு ரெக் வியூஸ் ரெக்கார்டு வந்து படைக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து காத்திருக்காங்க. அதெல்லாம் தாண்டி இன்னொரு சூப்பரான விஷயத்தை பற்றி raayan திரைப்படத்தை பற்றி சொல்லணும்னா, ஸோ raayan திரைப்படத்தை வெற்றியை தொடர்ந்து மீண்டும் வந்து ஒரு அக்ரிமெண்ட் வந்து DANUSH கூட சைன் பண்ணுவதற்கு SUN PICTURES வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதே மாதிரி தான் ஜெயிலர் திரைப்படம் வின் பண்ணிட்டு அப்புறமா நெல்சன் திலீப் குமாருக்கு எடுத்த அடுத்த படத்தை வந்து நாமளே நானே ப்ரொடியூஸ் ப்ரொடியூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி SUN PICTURES சொன்ன மாதிரி வந்து தகவல் வந்து வெளியாச்சு. அதுக்கான ஒர்க்கு தான் ஜெயிலர் டூ வந்து நெல்சன் திலீப் குமார் அவர்கள் எழு எழுதி கொண்டு இருந்தாங்க. ஸோ அதே மாதிரி தான் வந்து இப்போ வந்து DANUSH கிட்டேயும் வந்து அக்ரிமெண்ட் வந்து சைன் வாங்கியிருக்காங்களா. ஸோ raayan படத்தோட இரண்டாவது பாகத்தை பண்ணுங்க, அப்படி இல்லைன்னா வந்து புதுசாக ஒரு கதை கொண்டு வாங்க, நம்ம வந்து மீண்டும் வந்து படம் பண்ணலாம், உங்களோட அடுத்த படத்தை வந்து நான் தயாரிக்கிறேன் அப்படின்னு சொல்லி SUN PICTURES வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அந்த படத்தையும் வந்து இதை விட பெரிய பட்ஜெட்டில் வந்து தயாரிக்கலாம்.
அப்படின்னு SUN PICTURES வந்து DANUSH கிட்ட சொன்ன மாதிரி அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து வெளியாகி இருக்குது. ஸோ அதனால் DANUSH அவர்கள் அடுத்த திரைப்படத்துக்கான ஒர்க்கை வந்து பண்ணி கொண்டு இருக்காங்களாம். அதாவது அடுத்த திரைப்படத்தை டைரக்ட் பண்ணுவதற்கான ஒர்க்கை வந்து பண்ணி கொண்டு இருக்கிறாங்களாம். அதே வந்து SUN PICTURES சன் நிறுவனம் தான் வந்து தயாரிக்க போகிறது. இந்த ஒரு விஷயம் வந்து பயங்கரமான சந்தோஷமான நியூஸாக வந்து DANUSH ரசிகர்கள் கொண்டாடி கொண்டு வருகிறார்கள். அந்த திரைப்படத்துக்கு யார் மியூசிக் பண்ணுவாங்க, அந்த திரைப்படத்தோட அப்டேட் எப்போ வரும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆவலுடன் காத்து கொண்டு இருக்கிறார்கள். சொல்லப்போனால் மொத்தமாக வந்து Sun Picturesக்கு வந்து ஒரு மிகப்பெரிய லாபமாக வந்து இந்த வருஷம் வந்து இருக்கிறது. ஜெயிலர் திரைப்படம் எழுநூறு கோடி வசூல், raayan திரைப்படம் நூற்றம்பது கோடி வசூல், அந்த மாதிரி வந்து கோடி கணக்கில் SUN PICTURES வந்து விளையாண்டு கொண்டு இருக்கிறது. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன? யார் யாரெல்லாம் DANUSH அவர்களோட raayan திரைப்படத்தை பார்த்தீங்க, உங்களுக்கு எவ்வளோ ஹாப்பியாக இருக்குது? ஸோ DANUSH அவர்களோட இந்த அளவு ஒரு மிகப்பெரிய வெற்றியை பற்றி நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க அப்படிங்கிற விஷயத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரிலாம் நியூஸ் தக்க தக்க தெரிஞ்சுக்கணும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய். வா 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 ஜெயிலர் திரைப்படத்துக்கு என்ன நடந்துச்சோ அதே தான் வந்து இப்போ raayan திரைப்படத்துக்கும் நடந்திருக்கு. இது வந்து DANUSH ரசிகர்களுக்கும் DANUSHுக்கும் வந்து ஒரு கிடைத்த ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம் அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். இது வரைக்கும் வந்து DANUSH வந்து எத்தனையோ திரைப்படங்கள் பண்ணியிருந்தாலுமே raayan திரைப்படத்துக்கு கிடைத்த அங்கீகாரம் மாதிரி DANUSHக்கு வந்து கிடைக்கல. இதை பற்றி டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். raayan இந்த திரைப்படம் DANUSH அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான திரைப்படமாக இருந்துச்சு. ஸோ இது வந்து DANUSH அவர்களுக்கு ஐம்பதாவது திரைப்படம். அவரே வந்து படத்தை வந்து டைரக்ட் பண்ணி இயக்க இயக்கி நடித்திருந்தாங்க. அதனாலே இந்த படத்துக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. பொதுவாக DANUSH அவர்கள் திரைப்படம் தான் DANUSH ரசிகர்களுக்கு பெரும் எதிர்பார்ப்பு இருக்கும். ஆனால் இந்த திரைப்படம் அந்த மாதிரி இல்லாமல் ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவுக்கே பெரும் எதிர்பார்ப்பு இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட்டே ரிலீஸ் ஆன உடனே இந்த படத்தை பார்க்க வந்து ஒட்டுமொத்த தமிழ் சினிமா அஜித் ரசிகர்கள், விஜய், கமல் அந்த மாதிரி வந்து எல்லா ரசிகர்களும் போய் படத்தை வந்து பார்த்தாங்க. படத்தை பார்த்துட்டு படம் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி கம்ப்ளீட்டான பாசிட்டிவான விமர்சனம் raayan திரைப்படத்துக்கு. யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு ஃபஸ்ட் டே கலெக்ஷனும் அது இருந்துச்சு. நாளுக்கு நாள் வந்து இந்த திரைப்படத்தோட கலெக்ஷனும் வந்து இன்க்ரீஸ் ஆச்சு. இது வரைக்கும் வந்து இந்த திரைப்படம் வந்து நூற்றம்பது கோடிக்கு மேலே வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது ஒரு மிகப்பெரிய கலெக்ஷன் அப்படின்னு சொல்லப்படுகிறது. தயாரிப்பு நிறுவனத்துக்கு வந்து இது மிகப்பெரிய ப்ராஃபிட் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதாவது இந்த படத்தோட பட்ஜெட்டை வந்து வெறும் வந்து எழுபது கோடி தான், ஆனால் கலெக்ஷன் வந்து நூற்றம்பது கோடி. அதாவது பட்ஜெட்டை விட வந்து ரெண்டு மடங்கு எக்ஸ்ட்ரா வந்து இந்த திரைப்படம் வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லி கலாநிதி மாறன் செம ஆப்பிள் இருக்காங்களாம். இந்த ஒரு ஹாப்பினஸ் வந்து வெளிப்படுத்துவதற்காக ஜெயிலர் படம் படம் வெற்றி அப்போ வந்து ஜெ ஜெயிலர் படக்குழுவுக்கு வந்து கலாநிதி மாறன் டேரெக்டாக அவங்க வீட்டுக்கு சென்று செக்கும் அதுக்கப்புறம் ஒரு லக்ஸுரியான காரும் வந்து வாங்கி கொடுத்தாங்க. நெல்சன் திலீப் குமார், அதுக்கப்புறமா வந்து அனிருத், அதுக்கப்புறமா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், இவங்க மூணு பேத்துக்கும் வந்து வாங்கி கொடுத்தாங்க. அதே மாதிரி தான் வந்து raayan திரைப்படத்துக்காக DANUSH அவர்களுக்கு ரெண்டு ரெண்டு செக் வந்து கொடுத்துருக்காங்களா. ஒன்று வந்து டேரக்ஷனுக்காக வந்து சூப்பராக அந்த செக் வந்து கொடுத்துருக்காங்களா. அதுக்கப்புறமா DANUSH அவர்களோட ஆக்டிங்காக வந்து செக் வந்து கொடுத்துருக்காங்களா. டேரெக்டாக வந்து அவங்கள வந்து அந்த ஆஃபீஸ்க்கு கூப்பிட்டு இந்த ஒரு செக் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதை வந்து தன்னோட ட்விட்டர் பேஜ்லையும் வந்து அறிவித்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கலாநிதி மாறனும் Sun Picturesும் வந்து செம ஆப்பிள் இருக்காங்களாம். ஏன்னா வந்து raayan திரைப்படம் அடுத்தடுத்து பல விருதுகளுக்கு வந்து நாமினேட் வந்து ஆகியிருக்கா. முக்கியமாக raayan திரைப்படத்தோட ஸ்க்ரீன் பிளேவை வந்து ஆஸ்கார் லைப்ரரியில் வை வைப்பதற்கு அங்கீகாரம் வந்து கொடுத்துருக்காங்க.
அதுவே வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ அமேசான் பிரைமில் ஓடிடி தளத்தில் இன்னைக்கு வந்து raayan திரைப்படம் வந்து வெளியாகிறது. ஸோ ஓடிடி தளத்துலேயும் வந்து raayan திரைப்படம் பல பயங்கரமான ஒரு ரெக் வியூஸ் ரெக்கார்டை வந்து படைக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து காத்திருக்காங்க. அதெல்லாம் தாண்டி இன்னொரு சூப்பரான விஷயத்தை பற்றி raayan திரைப்படத்தை பற்றி சொல்லணும்னா, ஸோ raayan திரைப்படத்தை வெற்றியை தொடர்ந்து மீண்டும் வந்து ஒரு அக்ரிமெண்ட் வந்து DANUSH கூட சைன் பண்ணுவதற்கு SUN PICTURES வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதே மாதிரி தான் ஜெயிலர் திரைப்படம் வின் பண்ணிட்டு அப்புறமா நெல்சன் திலீப் குமாருக்கு எடுத்த அடுத்த படத்தை வந்து நாமளே நானே ப்ரொடியூஸ் ப்ரொடியூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி SUN PICTURES சொன்ன மாதிரி வந்து தகவல் வந்து வெளியாச்சு. அதுக்கான ஒர்க்கு தான் ஜெயிலர் டூ வந்து நெல்சன் திலீப் குமார் அவர்கள் எழு எழுதி கொண்டு இருந்தாங்க. ஸோ அதே மாதிரி தான் வந்து இப்போ வந்து DANUSH கிட்டேயும் வந்து அக்ரிமெண்ட் வந்து சைன் வாங்கியிருக்காங்களா. ஸோ raayan படத்தோட இரண்டாவது பாகத்தை பண்ணுங்க, அப்படி இல்லைன்னா வந்து புதுசாக ஒரு கதை கொண்டு வாங்க, நம்ம வந்து மீண்டும் வந்து படம் பண்ணலாம், உங்களோட அடுத்த படத்தை வந்து நான் தயாரிக்கிறேன் அப்படின்னு சொல்லி SUN PICTURES வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அந்த படத்தையும் வந்து இதை விட பெரிய பட்ஜெட்டில் வந்து தயாரிக்கலாம் அப்படின்னு SUN PICTURES வந்து DANUSH கிட்ட சொன்ன மாதிரி அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து வெளியாகி இருக்கு. ஸோ அதனால் DANUSH அவர்கள் அடுத்த திரைப்படத்துக்கான ஒர்க்கை வந்து பண்ணி கொண்டு இருக்காங்களாம். அதாவது அடுத்த திரைப்படத்தை டைரக்ட் பண்ணுவதற்கான ஒர்க்கை வந்து பண்ணி கொண்டு இருக்கிறாங்களாம். அதே வந்து SUN PICTURES Sun நிறுவனம் தான் வந்து தயாரிக்க போகிறது. இந்த ஒரு விஷயம் வந்து பயங்கரமான சந்தோஷமான நியூஸாக வந்து DANUSH ரசிகர்கள் கொண்டாடி கொண்டு வருகிறார்கள். அந்த திரைப்படத்துக்கு யார் மியூசிக் பண்ணுவாங்க, அந்த திரைப்படத்தோட அப்டேட் எப்போ வரும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆவலுடன் காத்து கொண்டு இருக்கிறார்கள். சொல்லப்போனால் மொத்தமாக வந்து Sun Picturesக்கு வந்து ஒரு மிகப்பெரிய லாபமாக வந்து இந்த வருஷம் வந்து இருக்கிறது. ஜெயிலர் திரைப்படம் எழுநூறு கோடி வசூல், raayan திரைப்படம் நூற்றம்பது கோடி வசூல், அந்த மாதிரி வந்து கோடி கணக்கில் SUN PICTURES வந்து விளையாண்டு கொண்டு இருக்கிறது. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன? யார் யாரெல்லாம் DANUSH அவர்களோட raayan திரைப்படத்தை பார்த்தீங்க, உங்களுக்கு எவ்வளோ ஹாப்பியாக இருக்குது? ஸோ DANUSH அவர்களோட இந்த அளவு ஒரு மிகப்பெரிய வெற்றியை பற்றி நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க அப்படிங்கிற விஷயத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரிலாம் நியூஸ் தக்க தகுந்த தெரிஞ்சுக்கணும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.